நான் ராஜ விஜய தேடி வந்தேன். நான் ராஜ விஜய தேடி வந்தேன். நல்ல நயகுண சுந்தர தயவுல பாலன் ராஜ விஜய தேடி வந்தேன்.
ராஜ விஜய
நாடகம் நாடகம் தலைவிட்டு நாடகம் தலைவிட்டு நாடியதோ பல தேடிய வந்தேன். நாடியதோ பல தேடிய வந்தேன். நாடியதோ பல தேடிய வந்தேன்.
அட, இது ஒரு சிந்தா நிக்குதுடா டேய். ஏய் ஏய் ஏய், நீலமேக்கு நீலமேகா, இதெல்லாம் சிந்தா நிக்குதுடா.
ஏய் பால்நாடா, அதான் நிற்கும். அது அதுக்கு தான் நாங்களும் நிற்கிறோம். கம்முனு.
சரி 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 சரி.
வணக்கம்மா.
சகியால்
வா, வணக்கம்மா.
ஏய், இதாண்ட தான் வணக்கம் வைக்கணும். வணக்கம்மா கூப்பிடணும். அண்டாண்ட பாரு. மகாராஜ் மந்திரியார். ஏய், ஆம்பளை அந்தாண்ட பக்கம் ஆம்பளை ஆம்பளை இருக்கணும்.
நம்ம செக்கிங்.
அம்மா, நீ ஒரு இதுதான் நீ.
சகியா என் புருஷ வடிவை எல்லாம் மாற்றி புருஷ வடிவை எல்லாம் மாற்றி நீடப்பாதத்தில் அறுவை உருவாய் பாங்கி பூண்டி அது வந்த காலத்துல வந்தோம் என்றதனாலே வந்த காலத்துல வந்தோம் என்றதனாலே வந்தோம் என்றதனாலே வல்லகம்பீரனும் நல்ல மனதுடன் வல்லகம்பீரனும் நல்ல மனதுடன்.
ஏய், சடாப்புல நிக்குதுடா டேய்.
ஏய்
ஏய் சனாப்புல நிக்குதுடா.
ஆமாடா, செடி மேல நிக்கிறாங்க.
ஏய் ஏய்,
செடி மேல மரத்து மேல நிக்குதுங்க.
இப்படியா நிக்கிறாங்கன்னு சொல்ற, செடி மேல நிக்கிறாங்க.
காங்கிரீட் தரடா இது, செடி இல்லடா டேய்.
என்னடாவா?
என்னடா? ஏய் சொல்ற.
யாரா ஒரு பெரிய மனுஷனா மரியாதை கிடையாது கிடையாது.
ஆமா சொல்றா டேய், ரொம்ப பெரிய மனுஷன் நீ.
ஏடா உங்க அம்மாவை நான் பார்த்து உங்க அப்பனை கட்டி வச்சேன்.
என்னம்மா கட்டி கைட்டி வச்சிருப்ப.
அவரு அவங்க அப்பா நத்தமோடு கண்ணபுரம் எப்படி இருப்பாரு தெரியுமா உங்களுக்கு?
சரி விட்றா, உங்க அம்மாவை நீ வச்சுக்க. ஏடா நான் பார்க்காத கண்ணப்பறான். ஏடா நான் தாண்டா அவன் சின்ன வயசுல இருந்து அவங்க அம்மாவுக்கே கட்டி வச்சவன் நான் தான்.
வச்சிருப்பான் வச்சிருப்பான்,
மந்திரியார்.
மகாராஜா. ஏய் இந்த பக்கம் ஆம்பளைக்காரன், இந்த பக்கம் வரவே கூடாதா.
வரக்கூடாது.
உன் முன்னாடி பக்கம் தான் நாம நிக்கணும்.
இந்தனவா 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 அம்மானே.
ஏய்
ஏண்டா
பம்பு வாங்க போ.
ஏய்
உனக்கு வேணுமா நீ வந்துட ஒண்டி இடத்துக்கு அடிக்கிற நீ வந்து மாணவரையா.
அவன் அங்க இருக்கிறான்டா, அங்க இங்கடா எப்படி
நான் எடுத்துக்குவா.
ஏ கண்ணாடியே
அடிக்க முடியும்?
ஏண்டா வரேன்டா, இருடா.
வா முன்னாடி.
ஏய்
கூட்டு நான் வராம இருப்பேனா?
இந்த பக்கம் கை வச்சு பாரு, ஒண்ணு என்ன பண்றேன்.
என்ன எதனா எதுவும் பண்ணாதுடா அது. ஏய் ஏன்டா என்ன அடிக்கிறா?
ஏ பொட்டிக்கார உட்கார வச்சா குஞ்சு மகள் தான்.
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் மங்களம்.
என்னடா ஏன்டா மாணவர் அடிக்கிறேன்? அந்த போவோம் நம்ம.
அந்த
வா ஆம்பளைக்காரன். மகாராஜா
மந்திரியார்.
இந்த பக்கமா நிக்கலாம்டா, ஆம்பளைக்காரன்டா.
அங்கே அங்கே இரு.
ஏ புட்டாத்த பொண்ணு காட்டு கிடந்தியா?
ஆமா
இது மாதிரி பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரும்.
இது மாதிரி பார்த்தா ஏன்
ஏன்னு கேளு, அந்த பக்கம் இருக்கிறது உனக்கு உதவும். ஆமாடா, இந்த பக்கம் உனக்கு, இந்த பக்கம் உன் பாப்பாளுக்கு.
இந்த பக்கம் இருக்கிறது எனக்கு
ஏய் வாடா வாடா போவாடா வாடா.
அலைவிதிரா போடா. ஏய் நான் தாண்டா கூத்தாட வந்தேன்.
இங்க பாரு, இந்த பக்கம் இருக்கிறது ஹோட்டல்ல எடுக்கிறது மாவாடுறது ஹோட்டல் கடைக்கு.
எனக்கு எனக்கு பெருக்கிறது பெருக்கிறது மாவாருது.
இந்த பக்கம் கருத்து, இந்த பக்கம் அப்படியே திருப்புறது.
இந்த பக்கம் தோசை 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 ஊத்துறது திருப்பறதுன்னு சொல்லு.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, அந்த பக்கம் இருக்கிறது உங்க அண்ணனுக்கு,
நாராயணனுக்கு.
இந்த பக்கம் இருக்கிறது உங்க அம்மாளுக்கு.
எங்க அம்மா சரிப்பட்டு வராது.
ஏன்
அது முழுசா இருந்தாலே பத்த மாட்டு பேச்சு வச்சா பாதி.
ஏய்
சொன்னாங்களே.
ஏய் என்ன தெரியவா நினைப்படா போட்டான். நான் சொல்றேன்னா இந்த தினத்தை இது மாதிரி பொண்ணு தாண்டா வேணும்.
எதிர எதிர யா
ஏட ஓட்டினா அந்த பக்கம் அண்டை போடும், அந்த பக்கம் நடவும் நடும்.
இந்த பக்கம் அண்டை போடும், நடு நடு.
அத வாரா
அரண்மனையை தாண்டி
தாராளமாக காண வேண்டி மாறால் அரண்மனையை தாண்டி தேவியும் நம்மை தாராளமாக காண வேண்டி மாறால் அந்த விதத்தில்
மாலானந்த விதத்தை வகுத்துரை தெய்வம் என்று வாசத்துடன் பிரகாசத்துடன் பணி வாசத்துடன் பிரகாசத்துடன் பணி வாசத்துடன் பிரகாசத்துடன் ஈசனை போல் வந்தவன்.
என்னடா பண்ண போற இப்ப? எப்படிடா பாதம் பண்ணிவ? ஒரு பக்கம் ஆணு, ஒரு பக்கம் பெண்ணு.
மகாராஜா
ஐயான்னு பண்ணிவ, அம்மான்னு பண்ணிவியா?
யாரா மகாராஜா இருந்தா ஐயா பஞ்சிடலாம், ராணி அம்மானா பஞ்சலாம்.
ஐயான்னு பண்ணிடலாம். ஆராயம்மா என்ன பண்ண போறையோ?
எங்கள் ஐயா அம்மா வந்தானோ அரிய வானம் தந்தானோ.
இவன் தப்பிச்சுக்கலாம், அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
மந்திரி சகி வாழ்குவாய் மாநிலத்தில் உயிர் புரியாயோ. மந்திரி சகி வாழ்குவாய் மாநிலத்தில் உயிர் புரியாயோ. மாநிலத்தில் உயிர் புரியாயோ. பாதத்தில் பணிந்தபடியால் நீடூழிகாலமாக வாழ்ந்திருப்பாய் அப்படின்னு உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து எழுந்து.
ஆனால் உங்களை பார்க்கும் பொழுது யார் என்றால் ஆணும் இல்லாத பெண் இல்லாமல் அருமையா இருக்கிறீங்க அனார்கலி. ஆனால் நீங்க வந்திருக்கிறீங்க,
ஆமா,
யாரு
உங்களை பார்த்தால் தோற்றத்தை பார்த்தால் தருகிற கைக்குறியும் கால்குறியும் முகக்குறியும் பார்த்தால் ஒரு ராஜ வடிவா இருக்குது.
நீ மட்டுமா சிரிக்கிற?
அந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா ஒரு மாதிரி தெரியுது.
ஆமா,
நீங்கள் யார், எங்கிருந்து வரீங்க, உங்க பேரு?
இது நீ மட்டும் சிரிக்கல, இந்த ஒரு வருட காலமாக நாட்டில் இருக்கிற எல்லோரும் என்ன கதை மாற்றி சிரிக்கிறார்கள்.
ஆமா, ஏமா இருக்கிறாங்க?
எங்க விதிவசம்.
ஏன்?
சரி, பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறாயா?
ஆமா, ஐயா, எங்க ஊர்ல பாரத கூத்தா நாங்க தான் ஆடுறோம்.
என்னம்மா, அவன் எப்போ பத்தி கேள்வி போட்டமா?
மணலிப்பட்டல
ஏமா வரோம் வரோம், கேள்வி சாவர்ஷம் வரோம்
என்ன பார்த்தீங்களா? என் முழு விவரத்தை நான் தெரிவிக்க வேண்டும் என்றால் இன்று ஒரு நாள் மட்டும் நீ யாரிடத்திலையும் தெரிவிக்காதிருந்தால் என் விவரத்தை கூறுகிறேன்.
என்றால் மட்டும் நல்லா இருக்கும்போது சொல்ல மாட்டோமா? வாயில எதனா ஊற்றி மாதிரி சொல்லிட்டு நாங்க
வாயில ஊத்தாதவே அது போறோம். அதனால பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறாயா?
சரி சொல்ல மாட்டேன். ஓ பாண்டவர் சொன்னாரு, அது பார்த்தோமா பஞ்சர் ஓட்டின்னு உட்காந்து நான் ஒருத்தவன்
எங்க
சைக்கிள் கல்லையா?
பஞ்சர் கடையில இருக்கிறவன் காய்கறி விற்கிறவன் எடுத்தாலும் இங்க விட்டுருந்தா அப்ப என்ன பண்ணுவான்? ஏய்,
அவன் வேற அர்ஜுனன் சொன்னான் என்கிட்ட.
பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறாயா?
நான் எங்க அந்த வருஷம் அந்த இதுல யுகத்துல பிறக்கல நான்.
அந்த பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் நடுநாயனாக கூடிய அர்ஜுனன் நானே ஆகும்.
ஆமா, ஆனால் அழகுன்னு அர்ஜுனன் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படியே அர்ஜுனனாக இருந்தாலும் இந்த உருவம் எதுக்கு யாரால வந்தது?
பங்குக்கும் பங்காளி என்ன பகையாளி ஏற்பட்ட துரியோதனன்.
இருக்கக்கூடிய துரியோதனாகப்பட்டவன் உங்களை சூது சொர்க்கமாக வரவழைத்து சூது சொக்கட்டான் நாடி நாடு ராஜ்யம் உப்பு சட்டி வரவிடம் பறித்துக் கொண்டு 12 வருஷம் ஓராண்டு அஜாத சமூகம் ஒரு கரார் நியமித்து வனத்திற்கு ஓட்டி வைத்தான்.
ஆ வரவழைத்து ஆடி வரவேடு அனைத்தும் நியமித்தான். ஓட்டினார்.
நாங்கள் வனத்திற்கு வந்திருந்தோம்.
வந்தோம்.
பாட்டனார் கூடிய கௌமேஸ்வரர் அங்கே தோன்றினார்.
ஓடினார்.
அப்பா, நீங்கள் நாட்டில் இருந்தீங்களே, காட்டிற்கு வர காரணம் என்ன அப்படி என்று கேட்க நாங்கள் நடந்த விவரத்தை எடுத்துரைத்தோம்.
பா என்ன குறைத்தோம்.
நீங்கள் 13 துளைத்து 14 சென்று நாடு கேட்டால் துரியோதன நாடு கொடுக்க மாட்டான்.
நாடு காட்டான் மாட்டான்
துரியோதனத்தில் நீங்கள் நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்றால் யுத்த முகாந்திரத்தில் தான் கைப்பற்ற முடியும்.
என்றால் சண்டை போட்டுதான் நாட்டை வாங்கணும்.
ஆமா, அப்படி என்றால் உங்களில் ஒருவர் யாராவது கைலமலையை சார வேண்டும், பரமனை குறித்து அரிதாக தவம் புரிய வேண்டும், பரமன் கரத்தக்கூடிய பசுபதி அஸ்திரத்தை பெற்று வந்தால் கௌரவர்களின் வெட்டி குத்தி சாதிக்கலாம் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆட வேண்டும். தவம் புரிந்து வந்தால் தெரிவித்தார்.
அந்த வார்த்தையை திறமேற்கொண்டு நான் மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை சொல்லக்கூடிய மூவாசையை சிக்கலவரித்து ஒரே மனதோடு சென்றேன்.
கொண்டு மருந்து சென்றோம்.
ஒரே மனதோடு சென்று நான் என்ன செய்தேன்?
சென்று எப்படி
தவம் புரிந்தேன். என் தவத்திற்கு மனமிறங்கி பரமக்கடவுள் கண்முன்னே தோன்றினார்.
மனமிறங்கி தோன்றினார்.
அர்ஜுனா, என்னை குறித்து எதற்காக தவம் புரிந்தாய் அப்படி என்ற உடனே கௌரவர்களை வெட்டி குத்தி சாதிக்க வேண்டும், உங்கள் கரத்துக்குரிய பசுபதி அஸ்திரம் வேண்டும், ஞானவாள் வேண்டும் அப்படி என்றேன்.
அர்ஜுனா, தவம் புரிந்தார். உடனே ஆ வேண்டும், ஆ ஆமா கொடுத்தார்.
அதை கொடுத்தார். கொடுத்து என்ன தெரிவித்தார்?
எப்படி ஒன்று
இதை பெற்றுக்கொண்டு கருவமாகி இந்த பூவுலகம் தரப்படாது, நேராக தேவ உலகம் தர வேண்டும்.
கூடாது, ஆற வேண்டும்.
தேவ உலகத்தை சார்ந்து உன் தந்தையாருக்கு கிட்ட போய் செய்யக்கூடிய சோயமாபுரி பட்டணத்தை ஆண்டு வந்த 3,60,000 நிவாத கவச மடித்து நீயும் உன் தந்தையாரும் ஒரே பொற்களத்தில் பாலாமிர்தம் உண்டு.
ஆனது ஆ ஆமா 3 கோடி 60,000 பேர். ஆ அடடே வந்து ஆண்டு
நீ வெள்ளையான மீது ஊர்வலம் வந்து 3.75 நாள் தேவப்பட்டம் ஆண்டு அதன் பிறகு உன் தமையனார் இடத்தில் சென்று என்ன நான் சொல்லவும் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ தெரிவித்தார்.
அந்த வார்த்தையை திறமேற்கொண்டு தேவஉலகம் சென்றேன்.
ஒன்று சென்றோம்.
அரக்கர்களை கருவற்றேன்.
ஆ உண்டு அமிர்தம்
நான் பொற்களத்தில் பாலாமிர்தம் உண்டு சிம்மாசனத்தை வந்தேன். நாட்டியத்தில் சிறந்த ஊர்வசி வந்து நாட்டியம் ஆடினாள்.
ஆடினால்
நாட்டியம் முடிந்தது. இரவு நேரத்தில் நான் பள்ளியில் உறங்கிக் கொண்டிருந்தேன்.
இருக்க ஆ எழுப்பினார்.
உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவ இரவு நேரத்தில் வந்து என்னை தட்டி எழுப்பினாள். அம்மா, எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த நேரத்தில் வந்து எழுப்பியே அப்படி என்று என்னவென்று கேட்டேன்.
அம்மா அந்த காரணம் கேட்டோம். அர்ஜுனா
அர்ஜுனா, உன் அழகை கண்டு என் மனதை பறிகொடுத்தேன், என்னை சேர வேண்டும் அப்படி என்றார்.
விட்டோம். ஆ ஆமா தாயா வேணும் வேண்டும்.
நான் மறுத்துரைத்தேன். ஒரு முறையில் எனக்கு நீ தாயாக வேண்டும், மறுமுறையில் எனக்கு பாட்டியாக வேண்டும் அப்படின்னு மறுத்துரைத்தேன்.
ஆ
இந்த அழகு இருந்தல்லவா என் மனதை நான் பறிகொடுத்தேன். நீ ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பேடியாக போடும் சாபத்தை கொடுத்தார்.
கொடுத்தோம். ஆ
சாபத்தை பெற்றுக்கொண்டு நான் அரண்மனை இருந்தேன்.
பெற்றுக்கொண்டு ஆ
பொழுது விடிந்து வெகு நேரம் வராத ஒரு காரணால் என் தந்தையார் வந்து பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
இந்த உருவத்தோடு நான் இருந்தேன்.
ம் ஆமா ஊர்வசி கொடுத்த சாபம்.
இது யாரால் ஏற்பட்டது? ஊர்வசி கொடுத்த சாபம் அப்படி என்ற உடனே பகவானை தோற்றம் செய்தோம்.
உடனே செய்த வந்தார்.
பகவான் வந்தார். தன் மகனாக இருக்கக்கூடிய ஊர்வசி அழைத்து, மகளே ஊர்வசி, இந்த அர்ஜுனனை வைத்து இந்த பூமி வியாபாரம் சும கழிக்க வேண்டியிருக்கிறது, சாபத்தை மாற்றிக்கொடு அப்படின்னு தெரிவித்தார்.
அடுத்து ஊர்வசி ஆமா கொடு. ம் எப்படி அர்ஜுனா,
ஊர்வசி என்ன சொன்னால், அப்பா அர்ஜுனா, எப்பொழுது நீ ஊர்வசி நினைக்கிறாயோ
ஊர்வசி இந்த சாபம் வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ வரும்.
அப்பொழுது வரும், இப்பொழுது சுயரூபம் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டார்.
ஆ கொண்டு
அப்படி நாங்கள் சுயரூபம் பெற்றுக்கொண்டு 12 வருஷம் துளைத்து 13 அஜ்ஞாத வாசம் போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் பாட்டன் தோன்றினார்.
நேரம்.
தௌமியர் தோன்றி, அப்பா, நீங்கள் ஆறு தரத்தாலும் மச்சன் வடக்கே மச்ச நாடு சொல்லக்கூடிய ஒரு நாடு இருக்கிறது.
தோன்றி. அப்பா. நாடு.
நீங்கள் உருவத்தை கலைக்க வேண்டும் என்றால் அங்க செல்ல வேண்டும்.
வேண்டும்.
அவரவர்கள் உருவத்தை மாற்ற வேண்டும்.
வேண்டும்.
அப்படி என்றார். தர்மமே உருவாகி வந்த என் அண்ணன் கங்கப்பட்டரையாகவும் 10,000 யாழப்படம் படைத்த என் அண்ணனாகக்கூடிய வீமாட்சி பலாயுத்தனாகவும், அதாவது நகுலனாகப்பட்டவர் ராவத்தனாகவும், சகாதேவன் நாடு மாடுகளை மேய்த்து வரக்கூடிய சந்திரபாகனாக செல்ல வேண்டும்.
வந்த. ஐராம். படைத்த. ஆமா. என்றார்.
அப்படி என்றார். அந்த அம்மனை அழைத்து வண்ணமகள் பூமாலக்காரி சைனந்திரி பிரதசாரணி படிப்பன் என்று ஐந்து நாமதத்துடன் நீ போக வேண்டும்.
அழைத்து. காரி. சைனந்திரி. வேண்டும்.
அப்படி என்றார். அர்ஜுனா, நீ எந்த உருவத்தோடு அங்கே செல்வாய்?
அர்ஜுனா, ஆமா.
அப்படி என்று கேட்ட உடனே, தாத்தா, ஏற்கனவே ஊர்வசி கொடுத்த சாபம் இருக்கிறது.
தாத்தா. ஆமா.
அந்த ஊர்வசி கொடுத்த சாபத்தை நந்தினால் இப்ப பேடி ரூபம் வரும்.
ஆனால். வரும்.
அப்படி என்று நான் ஊர்வசி நந்தேன், பேடி ரூபம் வந்தது.
வந்தது.
இந்த ஒரு வருட காலமாக இந்த நாட்டில் தான் நாங்க இருக்கிறோம்.
ஆக. வருகிறோம்.
ஆனா இருக்கிறோமே தவிர ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் சந்தித்தது கிடையாது, பேசியதும் கிடையாது.
ஆறு. ஆறு தரத்தாரும் ஒரே நாட்டுல இருக்கிறீங்க. ஒருவருக்கு ஒருவர் பாப்பீங்களே தவிர பேசுறது கிடையாது.
ஆஹா. அப்படி இருக்க இந்த தினத்துல ஏது காரணமோ தெரியவில்லை, திரௌபதியானது நம்மை நாடி தேடி அது வருகிறது.
ஆமா.
அது என்னவென்று கண்டறிந்து சீக்கிரமாக அழைத்து விட வேண்டும்.
ஆமா.
இல்லை என்று வேற யாராவது பார்த்து விட்டார்களானால் மறுமுறை 13 போக வேண்டும்.
ஆனால் ஆமா.
அதனால இப்பொழுது தெரிந்து கொண்டாயா அர்ஜுனன் என்று?
தெரியுதுமா.
அர்ஜுனன் என்று யாவற்ற மாணவர்களுக்கும் தெரிந்த விஷயம்.
ஆமா. முடியும்.
சக்தி ஒன்று சமயம் 16 விளங்கக்கூடிய அம்மனுடைய பாதார விந்தங்களுக்கும், இச்சபையில் சூழ்ந்தக்கூடிய தாய் தந்தைமார் பாதார விந்தங்களுக்கும், நாடக ஆசிரியருக்கும், நாடக நண்பர்களுக்கும், உனக்கும் அடியவன் சித்த வணக்கம்.
வணக்கம். அமனலுக்கும், அமனலுக்கும், நண்பருக்கும், ஆமா.
அமர்ந்திருப்போம், பார்ப்போம்.
ஏமா அவன் சாண்டு வைக்கிறான்? ஏ கண்ணாடி.
நிக்க மாட்டேன்.